அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பயோநேச்சரோட இலை வழி தெளிப்பதற்கான உரங்கள் என்ன என்ன இருக்கு, அடுத்தது பயோஸ்டிமுலண்ட் அதாவது பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் என்னென்னலாம் இருக்கு, எப்படி பயன்படுத்தலாம் அதில் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக நெல் வயலில் நீங்கள் ஒரு 15லேருந்து 25வது நாள் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுவோம். அடுத்தது வந்து 35லேருந்து 40வது நாள் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70வது நாள் கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே பண்ணுவோம். ஏன்னா குருத்து பூச்சி தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது கதிர் வந்த பின்னாடி ஒரு முறை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்தந்த நேரங்களில் எந்த மாதிரியான நம்மளோட பயோநேச்சரோட ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 15லேருந்து 20 நாள் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் இலை சுருட்டு புழு குருத்து பூச்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போது நீங்கள் phytocil நம்மளோடது ஸ்ப்ரேயிங் கிரேடு இருக்குது. அது வந்துட்டு 50 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு கூட don plus 10 gram கலந்து நீங்கள் வந்து தெளிக்கும் போது நல்ல ஒரு தரமான வளர்ச்சியை பயிர் வரும். அடுத்து நோய்கள் பூச்சிகள் இல்லாத பயிரை வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 நாள் அந்த பருவத்தில் நீங்கள் கிரீன் பிளஸ் 50 ml 10 litre தண்ணிக்கு அல்லது ferticem 50 ml 10 litre தண்ணிக்கு நீங்கள் எல்லா மருந்தோடையும் இதை சேர்த்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கதிர் வர்றதுக்கு முன்னாடி தண்டு உருள்ற பருவம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் குருத்து பூச்சிக்கு மருந்து அடிக்கலாம். எந்த கெமிக்கல் மருந்து அடித்தாலும் சரி, இல்லை பயோநேச்சரோட மருந்துகள் அடித்தாலும் அதனோட நம்மளோட don அல்லது நம்மளோட neutra 50 ml 10 litre தண்ணிக்கு கலந்து மற்ற மருந்துகளோட அடிக்கும்போது நல்ல வளமான கதிர் வளர்ச்சியை நீங்க பார்க்க முடியும். பதர்கள் இல்லாம இருக்கும், நல்ல கலர் வருங்க. ஓகே, கதிரே வந்துடுச்சுங்க, எங்களுக்கு வந்து கதிர் வந்தாச்சு, நாவாய் பூச்சிக்கு நாங்கள் மருந்து அடிப்போம், அந்த நேரத்தில் எதனா சேர்த்து அடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வந்த பிறகு நீங்க எந்த மருந்து அடிச்சாலும் சரிங்க, மதியத்துக்கு மேலே தான் அடிக்கணும். ஒரு 3 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ள நீங்க எப்போ வேணாலும் அடிக்கலாம். அந்த நேரங்களில் அடிக்கும்போது மறுபடியும் நீங்க வந்து ferticem 50 ml 10 litre தண்ணிக்கு கலந்து அடிக்கலாம். அடிக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கதிர் நல்லா வளமாக வரும், நல்ல கலர் வரும், மெச்சூர் சீட்ஸ் நல்லா வரும், அன்மெச்சூர் சீட்ஸ் வராமல் தடுக்கும். அடுத்தது நெல் பார்க்கறது நல்லா தங்க மாதிரி இருக்கும். இதை நீங்கள் இப்படி செய்யும்போது நல்ல தரமான பயிர் வளர்ச்சி, நல்ல மகசூல், அடுத்தது உங்களோட நெல்லுக்கு நல்ல விலையும் கிடைக்கிறதான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இந்த பயோநேச்சரோட இலைவழி நுண்ணூட்டங்களை கொடுத்து பயிர்களை தரமாக அறுவடை செய்ய வாழ்த்துகிறோம். நன்றி நண்பர்களே.